வணக்கம். இன்று இருபத்தி ஏழாவது குறள். சுவையொலி ஊரோசை நாற்றமென் றைத்தின் வகைதெரிவான் கட்டே உலகு. இந்த குறளின் விளக்கம்: சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்லப்படும் ஐந்தின் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில் உள்ளது உலகம். எளிய முறையில் விளக்கம்: ருசி, பார்வை, தொடுதல், ஓசை, மணம் இவற்றின் உண்மையான தன்மையை புரிஞ்சவங்க முன்னாடி உலகமே தலை வணங்கும். ஆங்கிலத்தில் விளக்கம்: The world respects and bows to the person who truly understands the real nature of taste, sight, touch, sound and smell. அடுத்த வீடியோல சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு இணைந்திருங்கள். நன்றி.